வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா palamalai அங்கே அது போகிறதுக்கு முன்னாடி திருமானூர், இது thirumalur, thirumalur அங்கே இருக்கோம்.
ஆ thirumalur.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூங்கோதை தாயார் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க.
ம் ம் ஆமாம், பைக்கில் ஏதோ லீக் ஆகிட்டுருக்குது.
தண்ணி வேறு சொட்டு தான் இருக்குது. ஆமாம், சரி வா, அதை ஆஃப் பண்ணி விட்டு அப்படியே பேசலாம்.
ஆ ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமாலூரில் இருக்கோம். நம்ம அப்படியே அங்கே கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ம் போயிட்டு
கோயில் வந்து பார்த்திங்கன்னா இது கோயிலுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம்.
லாஸ்ட் டைம் போனப்போ வந்து அங்கே ஊர் மக்களே சொன்னாங்க, ஒரு ஈவினிங்கில் அங்கே ஒரு 5 மணிக்கு மேலே போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே இப்போ மத்தியானம் 12 மணிக்கே வந்துட்டோம். வாங்க அப்படியே போய்ட்டுறலாம். தண்ணி ஆஃப் பண்ணி மச்சி.
தண்ணி ஆமாம், அப்போ லீக் ஆகுதே. சரி ஆஃப் பண்ணு, நல்லா ஆஃப் பண்ணிடு.
இல்லை.
அது ஏதோ லீக் ஆகிட்டே இருக்குது, நல்லபடியாக ஆஃப் பண்ணிடு மச்சி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப முக்கியமானது. நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தண்ணி வந்து நம்ம சிக்கனமாக இந்த மாதிரி வேஸ்ட் இல்லாமல் பயன்படுத்தணும்.
எங்கேயாவது இந்த மாதிரி ஆஃப் ஆகணும், ஓப்பனில் இருந்தாலும் ஆஃப் பண்ணிடுங்க மக்களே.
ஆஃப் பண்ணிடணும். ஆமாம்,
ஓகே மக்களே, வாங்க. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது.
மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ம் ஆமாம், ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லோரும் பாலமலைக்கு போவாங்க. இந்த மாதிரி இங்கே ஒரு கோயில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமாம்,
ஸோ ஆமாம், ஏன்னா அப்புறம் லாஸ்ட் டைமே மிஸ் ஆயிடுச்சு.
ரோடு நல்லா தான் இருக்குது.
நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்தோம் லாஸ்ட் டைமு.
ஆ
அப்போ வந்து மக்கள்லாம் வந்து யானை வரும் அப்படின்னு சொல்லி உள்ளே எங்களை அலோவ் பண்ணல.
ம்
இந்த டைம் கொஞ்சம் நாங்கள் நேரத்துலேயே வந்துட்டோம்.
ம்
இது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். இது மலை கோயில்னாங்க.
ஆ
சரி, அதனால தான் என்னடா நாங்கள் இத்தனை வருஷமாக இருக்கிறோமே, இந்த கோயிலுக்குள்ளே போனதே இல்லையே, நம்ம போய் ஆகணும்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
ம் ஆமாம். ம் பரவாயில்ல.
திருமண பூங்கோதை தாயார்.
ஆ
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பூங்கோதை palamalai கோயிலே இருக்குது.
ஆமாம், இங்கே இருக்குது. ஆனால் இது வந்து கோயில் வந்து தனியாக வச்சுருக்குறாங்க.
ம்
ஒரு கோயிலுக்குள்ளே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்
என்ன நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதே மாதிரி இந்த தோட்டம்லாம் தாண்டி அப்படியே சின்னதாக ஒரு சின்ன ஃபாரஸ்ட் தான். ரொம்பலாம் இல்லை.
ம் ம் எனக்கு கோயில் கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு தெரியாது.
ம் சொன்னாங்க.
உனக்கு தெரியுமா கோயில்?
இல்லை, அன்றைக்கி நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர், ஒரு பெரியவர் சொன்னார், போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ Okay okay.
அதுக்காக தான் அன்றைக்கி வந்து ட்ரை பண்ணோம்.
ம்
போக முடியல. இது மாடுலாம் மேயுது.
ம் ஆமாம், லாஸ்ட் டைம் இந்த நம்ம இந்த ரோட்டில் தான் நான் மான் பார்த்தோம்.
ஆமாம், இது வரைக்கும் தான் வந்து நினைக்கிறேன். ஆமாம், அப்படியா? ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்து பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரெக்டு.
அப்போ அந்த டைமில் நாங்கள் கேப்சர் பண்ண முடியல. ஒரு மான் வந்து இன்னொரு ரெண்டு மானை துரத்திட்டு போயிட்டு இருந்தது.
ம் ஆமாம், இன்னொரு தடவை வரும்போது கருஞ்சிறுத்தை ஒன்று கிராஸ் ஆனிச்சு.
ம் ஆமாம் மக்களே, ரொம்ப த்ரில்லிங்கான மலைப்பாதை இது.
ஆமாம், அடுத்து ஒரு நேரத்தில் புளியை பாத்திர வேண்டியதுதான்.
இது வந்து பார்த்திங்கன்னா பாலமலைக்கு மலை இறங்கும்போது செங்கோதை தாயார்னு ஒரு கோயில் இருக்கும்.
ஆமாம், அது மலைக்கு போகிற வழியிலேயே இருக்குது.
ம் ஆமாம், அது தனியாக இருக்குது. அது மாதிரி இங்கே பூங்கோதை தாயார்னு ஒரு கோயில் இங்கே இருக்குது.
ம்
இது நிறையா பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பில்லை. நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இங்கே வந்து பாருங்கள்.
ம் கண்டிப்பாக.
ஆமாம், என்ன மச்சி உள்ள மழை பெஞ்சிருக்கும் போல இருக்குது.
என்னது? ஆமாம், ரோடெல்லாம் பாரு எப்படி இருக்குதுன்னு.
ரோடெல்லாம் ரொம்ப பார்த்து மெதுவாக போ, சரிச்சு விட்ற போகுது.
ஆ ஆ கோயில் பக்கம் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஏதோ அப்படியே.
அப்படியா?
ஆமாம், அது அப்படியே ரோடு, இது கொஞ்சம் மண் ரோடு, இது கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம். ஓ, வியூ நம்பர் சூப்பராக இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் யாருமே இங்கே வரமாட்டாங்க.
ஆமாம், இது இந்த பக்கம் தோட்டம், இந்த பக்கம் அப்படியே ஃபாரஸ்ட் ஏரியா.
அதான்
யார் வர போகிறீங்க?
அதான் அதான்.
உள்ளூர் மக்கள் அப்படியே மாடு மேய்க்க வருவாங்களாட்டுக்குது.
ம். ஆனால் போக்குவரத்து நடமாட்டமே இங்கே இருக்கா என்னன்னு தெரியலையே.
இந்த மலையெல்லாம் வீட்டிலேருந்து பார்த்தா தூரமாக தெரியும், எல்லாம் பெருசு. ஆனால் இதில் பைக்கில் வந்திருக்கு வேறு எத்தனை வண்டிக்கு வந்திருக்கு.
ஆ
நமக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஆ அதான் அதான். ஏய் மச்சி, உங்கள் ஒரு பாதை போகுது. ஆமாம், இதில் தான் கரெக்டான ரூட்டா? ஆனால் சொன்ன மாதிரி அந்த
ஆமாம், இது ஆமாம், எங்களுக்கு நேராக போய் எங்களுக்கு ரைட்டில் தான் போக சொன்னாங்க.
ம் ஏன் ஏன் அந்த சைடு ஒரு வழி போகுது.
இங்கே பாரு ரோடு பாரு எப்படி இருக்கு, இங்கே பாரு மழை பெஞ்செல்லாம் சறுக்கி இருக்க மாட்டேங்குது.
ஆ, அந்த சைடு ஒரு வழிப்பாதை போச்சு. அது தோட்டத்துக்கு போகிற வழின்னு நினைக்கிறேன்.
நான் இருக்கலாம்.
ஆமாம், ஏன்னா இதை தான்
இரு, மெது மெது மெதுவா. ம்
பார்த்து பார்த்து மெதுவாக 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 ஸ்லோ.
நான்
ரோடு ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கா மழைக்கு. மண் ஏதோ சரிச்சுன்ட்டு நல்லா சேறு சுத்தம் அந்த மாதிரி இல்லை, சேறு சகதியமாக இல்லை,
ஆ
ஈரமும் தேங்கி இல்லை. சொன்ன மாதிரி தண்ணி எங்கேயும் தேங்கி இல்லை. ம், பார்த்து பார்த்து மெதுவாக. நம்ம வண்டி நம்ம மட்டும்தான் கோயிலுக்கு போகிற போல இருக்குது, யாரையும் காணோம். இல்லை ஆள் யாராவது இருப்பாங்களா கோயிலில்? கோயிலில் யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை, வண்டியெல்லாம் போயிருக்கு பாரு, ரோடெல்லாம் பாரு எப்படி தெரியுது, வண்டி போனது தரம்டா தெரியுது பாரு.
ம்
என்னது இப்படி பூமி இப்படி பொழந்து கிடக்குது?
ம்.
பூகம்பமா?
குழந்த கிடக்குது. அங்கே வேறு இது ஒத்தையடி பாதமாக போகுது. வண்டி போகுமா? வண்டியில் நம்ம தான் போகிறோம் போல இருக்கு இந்த சைடு.
இல்லை, டயர் மார்க்லாம் தெரியுது வேறு.
அப்படியா? 4 வீலர்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். 2 வீலர் மட்டும்தான்.
தெரியலையா? பைக் போன மார்க்கு தான் தெரியுது, பைக் டயரு.
ம், மழை ஆ, அதான் அதான். மழை ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்கறக்கு, நேரில் பார்க்கறக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
ஆ ஆ
பச்சை பசேன்னு.
நம்ம எப்படி இது பார்த்தா மழை நம்ம துரத்துற மாதிரி இது ஓடுற மாதிரியும் இருக்குது.
ம்.
நம்ம கிட்ட வர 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 அது அது நகர்ந்து நகர்ந்து போகிற மாதிரி இருக்குது.
நம்ம ரோடு நல்லா.
இது என்ன மச்சான், இது கருப்பாக படுத்துட்டு இருக்குது, என்னது இது?
அது ஏதோ அந்த ஏதோ டில்லி முள்ளுக்கு முள் ஏதோ காஞ்ச முள் தான் ஏதோ அங்கே ஏதோ இருக்கிற மாதிரி படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தது.
அட முள் முள்ளுச்சு, காஞ்ச முள்ளு தான் அப்படி கிடக்குது. ஆ நான் எதுவும் மிருகம் மாதிரி தான் இருக்குது.
மிருகம் ஏதோ. ஆ,
கோயில் வந்தாச்சா?
அதான் அதான்.
இல்லை சரியான வழி தானே இது?
கோயில் கோயிலில் கொஞ்சம் இது இந்த ரோடு தான். ஏன்னா அந்த சைடு தோட்டத்துக்கு போகிற வழி தான் இருந்தது. இந்த ரோட்டு தான். போ போ, முன்னாடி போ. இந்த மலைக்கோயிலா? அங்கே ஏதோ பாறை மேலே தெரியுது.
ஆமாம், இது கோயில் மாதிரி தெரியுது, பெயிண்டில் அடிச்சு வச்சுருக்காங்க.
அதான் கோயிலா?
அது அதற்குன்னு நினைக்கிறேன்.
கன்ஃபார்மாக எனக்கு தெரியலையே கோயிலான்னு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்தில் போய் பார்க்கலாம். போ மச்சி போ, அப்படி பக்கத்துலேயே போ.
பார்க்கலாம். அது பாலமலை அந்த பக்கம்.
ம், மெதுவாக போ.
ஆமாம், இதுதான் இதுதான்.
கோயில் ஏதோ தெரியுதுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் வந்துட்டோம்.
கோயில் மாதிரி தெரியுது. ஆ ஆ ஆமாம், வந்தாச்சு.
போ மச்சி, கொஞ்சம் முன்னாடி போ. மக்களே, நாங்கள் இங்கே கோயிலுக்கு வந்துட்டோம்.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஆனால் இதுக்கு மேலே வண்டியில் போக முடியாது. இங்கே வந்து முள்ளெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு தெரில. நாங்கள் போய் பார்த்தா தான் தெரியும்.
போய் பார்க்கலாமா?
வாங்க மக்களே.
வாங்க மக்களே, போய் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணிலாம் இங்கே தேங்கி இருக்குமா என்னன்னு தெரியல, இல்லை யானை வருமா அதுக்கு போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில.
ம் ம்
சரி வாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
சரி, ஆனதாகட்டும், வாங்க போகலாம்.
பாருங்க, உள்ளே போகும்போதே என்ன மச்சி போர்டு இங்கே வாராடே பாரா, போர்டு ஏதோ சாஞ்சு கிடக்குது.
அது கிடக்குது.
காற்றுக்கு மழைக்கு ஏதோ சாஞ்சு கிடக்குது. மக்களே, கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். கோயிலை பழைய போர்டு விழுந்திருக்கோம்.
பழைய போர்டாக இருக்கும், அது காற்றுக்கு ஏதாவது விழுந்திருக்கான்.
கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். மச்சி இப்படி இங்கே ஒரு கோயில் இருக்கிறதே தெரியாதுடா நிஜமா. ஆ
இல்லை, ஆனால் வந்து கும்பிட்றாங்களே எடுக்குது இங்கே வேறு. அதான் சொல்லியிருக்காரு அந்த பெரியவர் சொன்னார்.
அவ்வளோ பாரு, நிழல்ல மரம்லாம்.
அங்கே போனேன், ஆமாம் கோயில் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொன்னார். ஆமாம். ஆ
மச்சி எங்கே இதுக்கு மேலே போகும் போல இருக்கு பாதை, ஸ்டெப்ஸ் மேலே போகுதுடா.
ஆ ஸ்டெப்ஸு, ஆமாம் ஸ்டெப்ஸ் இருக்குது. ஏ இது என்னது?
டேய் பாருங்க, ஆஹா ஏ மச்சி மச்சி டேய் இங்கே பாருடா.
ஏ ஆண்டா இதுக்காக சொல்லியிருப்பாங்களா இருக்குது.
அதான் பாரு, என்ன ஸ்டெப்ஸில் போட்டு வச்சிருக்கு. இது மேலே இருந்து கீழே வருதா இல்லை கீழே இருந்து மேலே போகுதா? யானை என்னது போகிற வழியிலே.
ஓ இன்னும் படி ஏற மாட்டேங்குது.
படி ஏறணும் போல இருக்கு மச்சி. ரொம்ப லாங்காக இருந்தால் திரும்பி போயிடலாம்டா. என்ன பண்ணலாம்?
ஏன்னா பக்கம் தானே சொன்னாங்க.
இங்கே ஏதோ ஒரு சைடில் அங்கே கோயில் இருக்குது பக்கமா.
இங்கே இந்த பக்கம் இது இங்கே பக்கம் தான் சொன்னார். அப்படி தான் சொன்னார்.
என்ன பண்ணலாம்? யானை இப்போ தான் மேலே போயிருக்கும் போல இருக்குது.
ம் சார் இங்கே மட்டும் சாமி கும்பிட்டு போகலாம்.
சரி கீழே மட்டும் சாமி கும்பிட்டு போகலாம்டா. ஆஹா ஆரம்பத்துலேயே யானை யாரும் வரக்கூடாதுன்னு. இது என்ன கீழே ஃபுல்லாக?
இது என்னது ஃபுல்லாக யானை?
ஆமாம்
ஏய் என்னடா ஃபுல்லாக யானை சாணியாக இருக்க மாட்டேங்குது ராட்டி.
மச்சி, இங்கே யானை வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடம் போல இருக்குடா.
ம்
மழை பெஞ்சு தண்ணியில் இருக்குது.
இவன் பாரு
இதே சதீஷ் என்னடா பண்ணிகிட்ருக்க?
ஆராய்ச்சி பண்ணுறான். நான் போய் சாமி கும்பிட்டுறேன்.
இவன் ஆமாம், பேரண்மை ஜெயம் ரவி மாதிரி யானை வந்து இப்போ தான் இங்கே தான் இப்போ தான் யானை சாணி வந்து சூடாக இருக்குது. மச்சி மேலே போகலாமா இல்லை கீழே திரும்பி நம்ம ரிட்டன் போயிடலாமா? ஃபுல்லாக யானை இடம் சூப்பராக இருக்குது. இங்கே மரம் அழகாக இருக்குடா. அந்த பூ இந்த சீசனுக்கு பூத்திருக்கா என்னன்னு தெரியல. அப்புறம் மக்களே, ஓ இங்கே ஒரு தொட்டி இருக்கு மச்சி. பாருங்க, தொட்டியில் மழை பெஞ்சு தண்ணி தேங்கியிருக்கா இல்லை தண்ணி சேர்ந்துருக்கு. அதை குடிக்கிறதுக்கு யானையெல்லாம் வரும் போல இருக்குது. இதை குடிக்கிறதுக்கு யானையெல்லாம் வரும்.
ம்
ஃப்ரெண்டு சாமி கும்பிட்றான். மக்களே இங்கே பாருங்கள், இங்கே வந்து தண்ணி இந்த தொட்டியில் நிறைஞ்சிருக்குது. இது ஆழமாக என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது ஆழமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே பைப்பு ஒன்று சைடில் இருக்குது. அந்த பைப்பே வந்து மறைஞ்சிருச்சு. அது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது மக்களே. இங்கெல்லாம் சேஃப்டியாக என்னன்னு தெரியல. ஆனால் தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது. இதை குடிக்கிறதுக்கு யானையெல்லாம் வரும் போல இருக்குது. இங்கே ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக யானை சாணியே அதிகமாக இருக்குது.
இந்த தொட்டிலில் யாரும் இறங்கிடாதீங்க, அது ரொம்ப ஆழம்னு நினைக்கிறேன். பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும் மக்களே. கீழே பாருங்க, கீழே
ஏ என்ன பாம்பு இருக்க மாட்டேங்குது.
பாம்பா? என்ன மச்சி சொல்கிற?
ஆ வேறு
எங்கடா? ஆமாண்டா டே, தண்ணி பாம்பா?
தண்ணி பாம்பு தான்.
இல்லை தண்ணியில் இருக்குங்காட்டி தண்ணி பாம்புங்கிறாங்க. இல்லை கரெக்டாக சொல்லுங்கள். சரி சரி, நம்ம தெரியாது ஏதோ பாம்பு, ஆனால் பாம்பு இருக்குது மக்களே.
தண்ணியில் இருந்தால் தண்ணி பாம்பு, அவ்வளோதான் விடு.
ஆமாம். மச்சி பாரு, ஆமாடா தெரியுதா மக்களே?
தலை தூக்கிட்டு நிற்கிது வேறு. தெரியுதா?
தெரியுதா எங்களுக்கு? உங்களால் பார்க்க முடியுதா மக்களே?
வேறு அந்த அந்த நீர் பக்கத்தில் வர.
பாருங்கள், அங்கே ஒயிட் கலரில் நாக்க நீட்டுது. தெரியுது மச்சி பாம்பு. இல்லை நான் இதில் கவர் ஆகிருக்கு, வீடியோவில் கவர் ஆகிருக்கு.
ம் ம்
தண்ணி பாம்பு வந்து மேலே வந்து தலையை நீட்டிட்டு
ஆமாம்.
இதாக இருக்குது.
மச்சி ஜூம் பண்ணு.
ஏ வா மச்சி, எப்படி நாக்க நீட்டுது பாடுறா மக்களே.
அங்கே பாரு.
மக்களே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தான் இருக்கும் போல இருக்குது. சீக்கிரம் போய் சாமி கும்பிட்டு சீக்கிரம் திரும்ப ரிட்டர்ன் வரணும்.
நீ அப்படி சொல்கிற, பார்த்தா அப்படியே தெரியுது. ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குது.
அதான் பாரு, இப்போ போகிற வழியில் எல்லா வழி எல்லாம் இது இருக்கும் போல இருக்குது.
ம்
சாணி, யானை சாணி.
ஆ யானை சொன்ன மாதிரி யானை நிறையா வர மாட்டேங்குது.
சும்மா வாக்கிங் போயிட்டுருக்கும் போல் ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கிட்டுருக்கும். மச்சி எனக்கு ஒரு டவுட்ரா, இப்போ யானை வந்து ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குதில்ல, அப்போ அது வெயிட் ரெடியூஸ் ஆகணும்ல. ஆனால் சைஸ் அப்படியே தான் இருக்குது யானை. சரி, அதோட ஃபிட்னஸ் அது பார்த்துக்கும், நம்மளோட ஃபிட்னஸை நம்ம பார்த்துக்கணும். சரி வாங்க போகலாம் வாங்க. மச்சி என்னடா அது வழி ஃபுல்லாக இதே தான்டா இருக்குது. இது போகிற வழியில் இந்த எல்லாம் இதாக கிடக்குது. சாணம் தான் கிடக்குது, யானை சாணம். அந்த இயற்கை அந்த பேர்ட் சவுண்டில் கேட்குது, உனக்கு கேட்குதா?
ஏன் கேட்குது? அட கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அவன் ஃப்ரெண்டு பாட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரோம், அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டுருக்குறான். ஏன்டா என்ன இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரோமே இந்த காட்டுக்குள்ளே, ஜாக்கிரதையாக போக வேண்டாமா? அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான் பாருங்க. இங்கே பாருங்க, கீழே பாருங்க. இதெல்லாம் அவன் பார்த்துட்டு போகிறானா, பார்த்துட்டு அவன் தைரியமாக அவன் பாட்டுக்கு முன்னாடி போயிட்டுருக்கான் பாருங்க. டேய் மச்சி, டேய் இதெல்லாம் நீ பார்த்தியாடா? அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான். அங்கே பாரு, லெஃப்ட் சைடில் பாரு, இன்னும் சுற்றி எல்லா பக்கம் இதே தாங்க இருக்குது.
பார்த்துட்டு தான்.
ஆமாம், அதோட இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம் போல இருக்குது. அது இருக்க தான் செய்யும். சரி நம்ம பாட்டுக்கு போவோம், கடவுளை நம்பிட்டு, கடவுள் மேலே பாரத்தை போட்டு. மக்களே இங்கே பாருங்கள், இந்த வழி ஃபுல்லாக நம்ம நிறைய பார்த்துட்டோம். இதுக்கெல்லாம் வந்து கேங்காக வந்துட்டு திரும்ப வந்து தண்ணி குடிச்சிட்டு மேலே திரும்ப போல இருக்குது. மச்சி டேய்
ஏ மச்சி அங்கேயே இருங்க, நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் எவ்வளோ தூரம்ன்ட்டு. ரொம்ப தூரமாக இருந்தால் எப்படியே திரும்பி போயிடலாம்.
ஏய் இல்லைடா, ஒட்டுக்காவே இருடா, ஒட்டுக்காவே போகலாம்டா வரலாம்டா. ஏன்டா?
உங்களுக்கு இதுக்கே நாக்கு தள்ளுது. இருங்கடா, அங்கேயே இருங்கடா, நான் வரேன்டா.
அப்படியா? சரி போயிட்டு ஃபோன் பண்ணுறியா?
டவர் ரொம்ப சூப்பராக இருக்குது.
சரி மச்சி, பார்த்து பத்திரமா போயிட்டு ஃபோன் பண்ணு, ட்ரை பண்ணு. மச்சி இங்கே ஒரு குகை இருக்குடா. இந்த குகைக்குள்ளே திடீர்னு வந்து அட்டாக் பண்ண, ஏதோ ஒன்று அட்டாக் பண்ணால் என்ன பண்ணுறது? அதெல்லாம் சும்மா ஓவராக நம்ம இமேஜின் பண்ண வேண்டாம். அப்படி பார்த்தா அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. இது ஆனால் சின்ன குகை மாதிரி இருக்குது. ஆனால் பாருங்கள், இது வந்து வழிபாதை சூப்பராக இருக்கு பாருங்கள். லொக்கேஷன் சூப்பராக இருக்குல்ல. இதை ரசிக்கிறதும் போது அந்த மற்ற அந்த பயமெல்லாம் தெரிய மாட்டேங்குது. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நம்பிக்கையாக நாங்கள் எல்லாம் போகிறோம். பெருமாளை நம்பி சதீஷ் வாட்டுக்கு நடந்து போகிறான். டேய் மச்சி, என்ன அவன் போன பிரபாரம் போனான். சரி வா போகலாம் வா. அவன் எங்கேயோ பக்கமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பக்கமாக இன்னும் ஸ்டெப்ஸு நெத்து குத்தாக ஏறுது. ஆஹா, பார்த்து பத்திரமா தான் ஏறணும். மச்சி பக்கம் பக்கம் சொல்லிட்டு இவன் நம்மளை வர வச்சிருவான்டா. இவனை தேடிட்டு போகக்கறக்காகவே நம்மளை வர வச்சிட்டான். சரி இருந்தால் பரவாயில்ல போவாங்க, அவனை தேடி போகணும்ல எப்படி இருந்தாலும். இல்லை இங்கே தான் நின்று வந்தாச்சு போல இருக்கு. இங்கே இன்னும் சாமி கும்பிட்டுருக்கான் பாரு. ஏ மச்சி அப்பா, எப்படியோ கோயில் ரீச் ஆயாச்சு மக்களே. கோயிலை நாங்கள் எப்படியோ ரீச் பண்ணிட்டோம். ஸ்டெப்ஸ்லாம் நெத்து குத்தாக இருக்குதுங்க கடைசியில் வரும்போது. இது என்ன பாறையிலேருந்து அப்படியே லைட்டாக, ஓ மலைக்கு அந்த பாறையிலேருந்து தண்ணிலாம் வந்து சொட்டு சொட்டாக ஒழுகுது. இதெல்லாம் கொஞ்சம் ஈரப்பதமாக இங்கே இருக்குது ஸ்டெப்ஸில். வா, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் மக்களே, பாருங்கள் ஃப்ரெண்டு நம்மளை welcome பண்ணுறான்.
வாங்கடா டேய், சீக்கிரம் வாங்க.
ஐயோ பரவாயில்ல மச்சி, பக்கம் தான்டா. நானும் கூட ஒன்றும் ரொம்ப தூரம். ஆனால் ஸ்டெப்ஸ் இங்கே நெத்து குத்தாக ஏறுது.
ம் ம்
மக்களே பாருங்கள், கோயிலுக்கு ரீச் ஆயாச்சு.
எப்படி இருக்கு? அருமையாக இருக்குதுல்ல?
சூப்பராக இருக்குது கோயில். நல்லா இங்கே ரீச் பண்ணியாச்சு.
சரி, வந்தது தான் வந்துட்டோம். வாங்க சாமி கும்பிட்டு அப்படியே போகலாம்.
ஆமாம், டக்குன்னு கிளம்பிடலாம்.
இடம் ரொம்ப அழகாக இருக்குது. அது இவன் என்னமோ வந்துட்டுருக்கான் பாரு, பேனு வேடிக்கை பட்டிருக்கான்.
ஆமாம். அவன் அந்த தண்ணி அந்த மேலேருந்து சொட்டுதில்ல, அதை வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்
மக்களே, ரொம்ப அமைதியாக சூப்பராக ஒரு இயற்கை சூழ்ந்த இடம் இது.
ம் ஆமாம், இப்போ யானை மட்டும் நடுவில் வந்து நிற்கணுமாமா.
யானை வந்துச்சுன்னா நம்ம மலையிலேருந்து குதிக்க வேண்டியதான்.
ஆ ஆ சரி.
ஏன்னா ஸ்டெப்ஸில் அது அசால்ட்டாக வந்துட்டு ஏறிட்டு போகும் போல் இருக்குது.
ஆமாம், சாமி கும்பிடலாம்.
வாங்க.
ஏற்கனவே யாரோ வந்து பூஜை பண்ணியிருப்பாங்களே எடுக்குது.
ஆமாம்.
ஓ, இந்த கோயிலுக்குள்ளே தான் போய் பூஜை பண்ணுவாங்களாட்டுக்குது.
அப்போ இந்த மெயின். ஆமாம், பூங்கோதை தாயார் இந்த கோயிலுக்குள்ள தான் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு என்னமோ சொன்னாங்க. அதாவது
மக்களே இங்கே பாருங்க. டீ மச்சி இங்கே பாரு, இந்த சைடு மேலே என்னடா மேலே ஏறுது.
சுற்றி யானை சாணிங்க தான். யானை ஃபாரஸ்ட் மச்சி இது.
உள்ள மேலே ஏறும் போல இருக்குது. மேலே ஏறி வந்து
அதுவும் வந்து சாமி கும்பிட்டு போக மாட்டேங்குது.
சொன்ன மாதிரி மக்களே பிளேஸ் ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குங்க. வியூ வந்து பாருங்கள். நான் இங்கேருந்து அப்படியே எடுக்கிறேன் பாருங்கள்.
ம். சதீஷ் அப்படியே ஆச்சரியப்பட்டு நின்றுருக்கான்.
பாறைக்கு அடியில் அப்படியே சின்ன குகை மாதிரி, அந்த குகைக்குள்ளே அப்படியே சாமி இருக்குது. வாங்க அப்படியே போகலாம் வாங்க.
சீக்கிரமாக சாமி கும்பிட்டு போகலாம்.
ஓ மச்சியில் குகைக்குள்ளெல்லாம் போக வேண்டாம்டா.
ம். இல்லை, கோயிலுக்குள்ளே இல்லை, இங்கே முன்னாடி இருந்து சாமி கும்பிட்டுக்கலாம்.
முன்னாடி ஆமாம், முன்னாடி நின்னு சாமி கும்பிட்டுக்கலாம்.
ஆமாம்
நம்ம இந்த மாதிரி பூஜை சாமான் எதுவும் நம்ம வாங்கிட்டு வரல.
ஆமாம். அடுத்து இன்னொரு தடவை வரும்போது வாங்கிட்டு வரலாம். ஓம் நமோ நாராயண.
மக்களே இதான் உள்ளுக்குள்ளே அந்த குகைக்குள்ளே வியூ. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே உள்ள குகைக்குள்ளே ஒன்றும் உள்ளே போகணுமா என்னன்னு தெரியல. இது ஆனால் லெஃப்ட் சைடில் ஒரு வழி போகுது, ரைட் சைட்லேயும் ஒரு வழி மாதிரி போகுது. இது என்னன்னு தெரியலையே, கரெக்டாக உள்ளே போனால் தான் தெரியும். நம்ம இன்னொரு நாள் உள்ளே போகலாம். இது வந்து நம்ம வெளியே சாமி கும்பிட்டு போயிடலாம் மச்சி.
ம்.
ஓகே மக்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஏய், சொல்ல வேண்டிய சொல்கிறேன், அதை விட்டு என்னென்ன பேசுகிறேன். ஓகே மக்களே, இப்போ நம்ம கோயிலேருந்து கிளம்ப போகிறோம். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அடுத்து எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய அட்வென்ச்சரான ட்ரிப்பில் நம்ம போக போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனல் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். வேறு எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.
மக்களே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறையா பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மச்சி ஏன்டா இங்கே நின்றுருக்க? ஐயோ அதான் சொன்னல, போர்டு வந்து சாஞ்சு கிடக்குது. அதான் யானை தான் தள்ளி விடுங்கிற, நீ என்னடான்னா காற்று கொடுன்னு சொல்கிற.
யானை வருந்தான், தள்ளி விட்டுமான்னு தெரியலையே.
ஆமாம், சும்மா யானை எதுக்கு இது தள்ளி விட போகுது? காற்றுக்கு எப்படி மச்சி இரும்பு வளையும், வளைஞ்சு அந்தளவுக்கு காற்று அடிச்சிருக்குங்கிறியா?
அப்போ யானை தான் வந்திருக்கும்.
அப்போ யானை தான் தள்ளி விட்டுருக்கு. எவன்டா அவன் நடைபாதையில் போர்டு வச்சிருக்குன்னு அடித்து தள்ளி இருக்கு மச்சி.
அது என்ன போர்டுன்னு தெரில.
ஆமாம் மக்களே, இங்கே இது வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி. ஸோ நாங்கள் நல்லபடியாக இங்கே சாமி கும்பிட்டோம். ரிட்டன் வந்து குயிக்காக நாங்கள் வீட்டுக்கு போகணும். நாங்கள் அதனால் சீக்கிரம் கிளம்புறோம். See you on other video மக்களே. பாய். Thanks for வாட்சிங்.